பதினஞ்சு சென்ட் லேண்டு மட்டும் வாங்கினீங்கன்னா போதும், இவ்வளோ பெரிய பங்களா ஹவுஸ் உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ. அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இந்த வீட்டை சுத்தையும் உங்களுக்கு பதினஞ்சு சென்ட்டுக்கு எட்டு அடி காம்பவுண்ட் வால் கொடுத்து வீட்டை சுற்றியும் இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு கேமராவோட வச்சு இந்த ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு சென்ட் கார்டனிங் ஏரியா பண்ணியிருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க ஆத்து மணலில் கட்டக்கூடிய ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. தாராளமாக ரெண்டு மூணு கார் நிறுத்துற அளவுக்கு ஒரு பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கு. இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற மாதிரி நல்ல பெரிய ஃபோயர் ஏரியா கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ள இன்னும் என்னென்னலாம் இருக்குன்னு போய் பார்க்கலாம். உள்ள என்ட்ரன்ஸ் ஆனாலுமே பதினாறுக்கு பதினேழுங்கிற மாதிரி ஒரு பெரிய ஹாலு, டிவி யூனிட் வந்து ஃபுல் ஏரியாவுமே பண்ணியிருக்காங்க. நல்ல வுட் குவாலிட்டியில பண்ணியிருக்காங்க. ஹால்ல இருந்து வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினேழுங்கிற மாதிரி ஒரு பெரிய டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதுல ஃபுல்லா ஸ்டோரேஜ் யூனிட், கவுண்டர் டேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அப்படியே பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க. இங்க ஹேண்ட் வாஷ் பண்ற மாதிரி ஏரியா கொடுத்துருக்காங்க. இங்க இருந்து அப்படியே கிச்சனுக்குள்ள வந்தீங்கன்னா ஃபுல் ஏரியாவுமே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அதில் ஸ்டோரேஜ் யூனிட் பண்ணியிருக்காங்க. சிம்னிக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே கிச்சனுக்கு வைக்க வேண்டிய அனைத்து ஸ்டோரேஜ் யூனிட்ஸும் கொடுத்துருக்காங்க. இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் ஏரியா ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. இங்கிருந்து நம்ம அப்படியே வெளியே போய்க்கலாம். இங்கே யூட்டிலிட்டி ஸ்பேஸ் இருக்குது. நம்ம பெரிய பெரிய பாத்திரம் அண்டா எல்லாமே நீங்கள் இங்கேயே வாஷ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா ராஜா பகவத் மாதிரி பதினொன்றுக்கு பதினாறுங்கிற மாதிரி ஒரு பெரிய பெட்ரூமு. அதில் கிங் சைஸ் காட்டு உங்களுக்கு பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு நல்லா பத்து அடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வார்ட்ரோப் ஏரியா இது எல்லாமே உங்களுக்கு செட்டோட கொடுத்துட்றோம். பெட்ரூம்லேருந்து அப்படியே நம்ம ரெஸ்ட் ரூம் வந்தீங்கன்னா அஞ்சுக்கு பதினொன்றுங்கிற ஸ்பேஸில் நல்ல ஸ்பேசிஸாக கொடுத்துருக்காங்க. மேலே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேர் கேஸ்க்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவை அப்படியே ஸ்டோரேஜ் யூனிட்டாக பண்ணியிருக்காங்க. இங்கே உள்ள இருக்கிற யூபிஎஸ்ஸுமே நம்ம அப்படியே உங்களுக்கு கொடுத்துட்றோம். நல்ல ஒரு எம்எஸ் ஃபினிஷில் உடன் ஹேண்ட் ரைட்ஸில் கிரானைட்டில் டாப் கொடுத்து உங்களுக்கு இந்த ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினாறுங்கிற மாதிரி ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம். இந்த வீட்டுக்கு பேக் யார்டில் பார்த்தீங்கன்னா ஜிம் ரூமும் மெயின் ரூமும் செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். இவ்வளோ அம்யூனிட்டிஸோட கொடுக்கறனால இந்த ப்ராப்பர்ட்டி சிட்டிக்கு அவுட்டரில் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இங்கே பாருங்க, சரவணம்பட்டி ஐடி பார்க்கு நல்லா ஜூம் பண்ணி காமிங்க. அப்படியே இங்கே வாங்க, ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் அதையும் காமிங்க. அப்படியே இந்த சைடு பாருங்க, ராமகிருஷ்ணா பாலிடெக்னிக் காலேஜ். இந்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றியும் காலேஜ், ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கு. எனக்கு வீட்டுக்கு பின்ன இங்க பாருங்க, இந்த வீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலே கால் சென்ட்ல ஒன்றரை கோடி ரூபா பட்ஜெட்ல இந்த வீடை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியால இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம கொடுக்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா கமெண்ட் செக்ஷன்ல ப்ரைஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.